ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து கோதுமை வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். இந்த ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா ஸ்வீட் வச்சு தான் நம்ம செஞ்சுருப்போம், மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி இதை வந்து நம்ம காரம் போட்டு செய்ய போகிறோம். ஸோ அதை செய்கிறதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் ஃபஸ்ட்டு வந்து கோதுமை மாவு ஒரு கப்பு சேர்த்து அதை வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. சலிச்சுட்டு இது கூடவே வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா சேர்த்துக்கலாம். நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுவோம் பாருங்கள் சமையல் சோடா, அதுதான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு டைம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது வந்து ரொம்பவும் ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி. ஒரு 5 நிமிஷத்துலேயே இதை செஞ்சிடலாம். ரொம்பவும் ஹெல்த்தியும் கூட. ஸோ கண்டிப்பாக வந்து குழந்தைங்களுக்கு இது போல் வந்து ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. ஒவ்வொரு குழந்தைங்களுக்கு ஸ்வீட் பிடிக்காது, அதனால் இது போல் காரமாக செஞ்சு கொடுங்க. காரம் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு இது போல் செஞ்சு கொடுங்க. மாவு இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக பிசைஞ்சிட்டு இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் விட்டுக்க போகிறோம். தேங்காய் எண்ணெய் விட்டு நல்லா வந்து ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா நம்ம மாவு பிசைஞ்சு ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம மாவு பிசைஞ்ச உடனே வந்து இதை வந்து பொரிக்கலாம்.
இந்த அளவுக்கு நல்லா மாவு பிசைஞ்சு வச்சுட்டு இப்போ வந்து கிச்சனில் இருக்க செல்ஃப் வந்து நல்லா கழுவிட்டு கிச்சன் டவல் வச்சு அதை வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு இதில் வந்து நம்ம ட்ரையாக ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவை வந்து 2 போர்ஷனாக நம்ம வந்து பிரிச்சுக்கலாம். ஒரு பாதி வந்து நம்ம தேய்ச்சி நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். இன்னொரு பாதியை நம்ம அதுக்கப்புறம் பேட்சாக நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து 2 பக்கமும் கோதுமை மாவில் டிப் பண்ணிவிட்டு இதை வந்து பூரிக்கட்டை வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நம்ம நார்மலாக சப்பாத்தி மெல்லிசாக தேய்ப்போம் பாருங்கள், அது போல் இல்லாமல் லைட்டாக நீங்கள் வந்து லைட்டாக சப்பாத்தி மாவு பதத்தை விட லைட்டாக அதிகமாக மொத்தமாக இருக்க மாதிரி நீங்கள் வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு இங்கே மொத்தமாக இருக்க மாதிரி நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. தேய்ச்சிட்டு பாருங்கள், உங்களுக்கு இப்போ பார்க்கும் பொழுது தெரியும் எந்த அளவுக்கு மெலிசாக திரட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு திரட்டிட்டு ஒரு கத்தி வச்சு உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் இன்றைக்கி இந்த ஷேப்பில் தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து வந்து நம்ம பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டு எண்ணெய் வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆகி நம்ம வந்து பொரித்து எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து கிறிஸ்பியாக இருக்கும். இல்லைன்னா வந்து ரொம்ப ஒரு மாதிரி சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் எண்ணெய் வந்து நல்லா காய வச்சுருங்க. பாருங்கள், இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஒவ்வொரு துண்டுகளாக வந்து இதில் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு உடனே வந்து கலந்து விடுங்க. ஏன்னா ஆயில் ஹீட்டாக இருக்கனால சீக்கிரமாக ஒரு பக்கம் வந்து கருகி போயிடும். அதனால் நீங்கள் மாவு சேர்த்த உடனே வந்து நீங்கள் இதை வந்து கலந்து விட்டுக்கணும். நல்லா கலந்து விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வந்து பொரித்து எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு ஒரு 2 நிமிஷத்துலேயே நமக்கு வந்து இது வெந்து வந்துடும். அது வரைக்கும் நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், சூப்பராக வந்து நம்ம கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ இதை வந்து ஆயிலேருந்து நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போது இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம வந்து மாற்றிடலாம். பாருங்கள், கோதுமை வச்சு சூப்பராக ஒரு ஸ்நாக்ஸ் வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதெல்லாம் பொரித்து எடுத்துகிட்டு இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இதில் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம செய்கிற அளவு பொறுத்து நீங்கள் வந்து காரம் அதிகப்படுத்திக்கோங்க. நம்ம இன்றைக்கி கொஞ்சமாக தான் செஞ்சுருக்கோம், அதனால் வந்து நான் காரம் கம்மியாக போட்டிருக்கேன். அது இல்லாமல் குழந்தைங்க சாப்பிட்றதுனால காரம் வந்து கம்மி பண்ணியாச்சு. மிளகாத்தூள்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு குழந்தைங்கிட்ட கொடுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து ரொம்பவும் ஹெல்த்தியானது. ஸோ கண்டிப்பாக குழந்தைகளுக்கு நீங்கள் இது போல் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.